அது வந்து ரொம்ப ரிஸ்க் தான், ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன் நானும்.
ஆமாம், ரிஸ்க் எடுத்தே வந்தது.
சில கிளாஸ்லாம் நம்ம வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்றது கொஞ்சம் பயமா இருக்கும்ல. இப்படிதான் கழுவுனே ஒரே அப்படியே சிங்கிளே விழுந்துருச்சு.
உடையல, ஆனால் லைட்டாக தெரிச்சிருச்சு, அப்படியே கிராக் ஆயிடுச்சு,
உள்ள வந்து உடையல, இங்க வந்து கைப்பிடி மட்டும் உடஞ்சிருச்சு. இங்க ஒரே ஒரு இது சரி ரொம்ப ரொம்ப ஞாபகமா வாங்கி கொடுத்ததா சரி இது வந்து தூக்கி போடவே மனசு இல்லாதனால அப்படியே உள்ளே வச்சாச்சு.
கிராக் ஆயிடுச்சு அப்படியே.
இது வந்து ஷோகேஸ்லேயே இருக்கும். இது வந்து பார்க்கையில மட்டும் நம்ம வந்து பார்க்கல ஞாபகத்துல இருந்துக்கட்டும் அப்படின்னு தூக்கிலாம் போடாம வச்சாச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தது.
இது ரெண்டும் உள்ள இருந்துச்சு. ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கிஃப்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்.
ஆனால் இது தனியாக செஞ்சது, இது தனியாக செஞ்சது, தனித்தனியாக வச்சு உள்ளே வைக்க சொன்னேன்.
ஆஹ் இது வந்து தனியா வந்து செய்ய சொல்லியாச்சு, செய்ய சொல்லியிருக்கான்.
அவங்கள்ட்ட சொல்லி உள்ளே வச்சு சொன்னேன்.
செய்ய சொல்லி இது வந்து அவங்களுக்கு, அதாவது இங்க ஆர்டர் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு, ஆஹ் அவங்களுக்கு ரிஸ்க் இங்க, ஏன்னா நீங்க சீக்கிரம் அனுப்புங்கன்னு.
இந்த உங்கள்கிட்ட கொரியர் அனுப்பிட்டு உங்களுக்கு அதுக்குள்ள வச்சு அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டேன். ஆமாம், வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. சரி வச்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க.
அதாவது ரெண்டு பேருமே இப்போ வந்து நான் வந்து எதையுமே மோஸ்ட்லி நாங்க எதுவுமே மறைக்கவே மாட்டோம். இப்போ இங்க ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் உடனே நான் போய் சொல்லிடுவேன். எனக்கு ஏதாவது இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ரெண்டு பேருமே எதையுமே மறைச்சுக்கிறதே கிடையாது. ஆனா இந்த எங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னா மட்டும் நாங்க என்ன சர்ப்ரைஸ் பண்றோங்கிறது மட்டும் அங்க சரியான மறப்போம். அதாவது நான் வந்து ஏதாவது வாங்க போறேன்னா அது எங்க போறேன் என்னங்கிறது மட்டும் எந்த டீட்டெயிலுமே சொல்லவும் மாட்டேன். என்ன எதுக்காண்டி காசு சேர்க்கிறேன் எதையுமே சொல்ல மாட்டேன். வாங்கணும் அப்படின்னு வச்சு ஞாபகத்திலே வச்சுட்டு சொல்லவே மாட்டேன். அந்த கிஃப்ட் நாங்க வாங்கி கொடுத்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் சொல்லுவோம்.
ஆமாம்,
ரெண்டு பேருமே வந்து எனக்கு பர்த்டேனா பர்த்டே முடிஞ்சு இல்லைன்னா பர்த்டே அன்னைக்கு தான் இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பொய் சொல்றதுக்கே ரொம்ப இதுவா இருந்துச்சு. விக்கி உன்கிட்ட இருந்து மறைச்சிட்டேன் விக்கி. நான் அந்த மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அந்த பர்த்
நிறைய விஷயங்கள் மறைச்சி மறைச்சி சொல்ல சொல்லுவா அந்த பர்த்டே இடத்துல எல்லாத்தையும்.
இந்த கிஃப்ட் வாங்குறதுக்கு நான் எவ்வளவு மறைச்சிருப்பேன் தெரியுமா. நான் எங்கேயாவது போயிருப்பேன், கரெக்டா ஃபோன் பண்ணி எங்க இருக்க என்னன்னு கேட்கல, ஐயோ இப்ப நம்ம என்ன சொல்றது என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லி மாட்டிக்கிறது மாதிரி வந்துரும். சொல்லிடலாமேன்னு ஒரு சூழ்நிலைக்கு போயிரும். பேசாம சொல்லிருமா, காசு குறையுது ஒண்ணும் முடியலையே, பேசாம கேட்டுருவோமா சொல்லிருவோமா அப்படிங்கிற மாதிரி போகும். சொல்லக்கூடாது, நம்ம லாஸ்ட் வரைக்கும் சொல்லக்கூடாது. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி அதை வாங்கி அதை ஃபினிஷ் பண்ற வரைக்கும் சொல்றதே கிடையாது. அதே மாதிரி அவனும் சொல்ல மாட்டேன். நானும் இப்ப எதுக்கு யாரு ஃபோன் பண்ணா, ஏதாவது அவன் ஆர்டர் பண்ணியிருப்போம் இல்லையா, யார்கிட்ட ஏதாவது கேட்டிருப்பான். அப்ப ஃபோன் வரல, யார் ஃபோன் பண்ணா என்னன்னு நான் கொஸ்டினா கேட்பேனா, அங்க வந்து
நான் சொல்ல மாட்டேன். நான் ஏதாச்சும் சொல்லி அதை ஏதாச்சும் சொல்லுவா. அதான்
யார் யார் உனக்கு இந்த டைம்ல யார் பண்ணுவா அந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கல அங்க வந்து மாட்டிக்கிற சூழ்நிலை வரும். அதை வந்து பர்த்டே முடிஞ்சு எனக்கு அப்போதைக்கு சொல்லுவேன், அன்னைக்கு இவங்க தான் ஃபோன் பண்ணாங்க, நீ போட்டு நீ எந்த கொஸ்டின் கேட்ட பேசாம சொல்லிடலாம் போலதான் தோணுச்சு, புரிஞ்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்ப கேட்பேன்.
நான் சொல்ல மாட்டேன், நானும் சொல்ல மாட்டேன்.
ஐயோ அப்பதே ஓ நம்ம ரொம்ப கொஸ்டின் கேட்டோமோ அப்படின்னு தோணும். அந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் நாங்க வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணணும். அதாவது மெனக்கட்டு நாங்க சர்ப்ரைஸ் பண்ணுவோம். நம்ம வந்து அது நம்மளோட லைஃப் நம்ம வந்து சர் ஒவ்வொன்றையுமே சர்ப்ரைஸா பார்த்து பார்த்து வாங்கணும். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அது வந்து நம்ம சர்ப்ரைஸா பண்ணி கொடுத்துடணும். அந்த மாதிரியே ரெண்டு பேருமே, அதாவது ரெண்டு பேருமே அதே அப்படிதான் உம் நல்லா வந்து நம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துடணும். ஒரு சின்னது ஏதோ முடிஞ்சிருச்சுல இது எதுக்கு அப்படின்லாம் இது வந்து நானே உடச்சிட்டேன்னா அதனால வந்து சரி விக்கிக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து இந்த கப்பு வாங்கி கொடுத்தது. அழகா இருக்கும் இந்த கப்பு. அதுல வந்து நார்மல் கைப்பிடி தான் வந்துச்சு. இதுல வந்து இதுல வந்து இதுல வந்து ஹார்ட் ஷேப்ல வரும், நல்லா இருக்கும்.
இதில் காட்டு மாதிரி இருக்கும்.
நீங்க உங்களோட மேரேஜ் பிக்கு.
ஃபஸ்ட்டு வெட்டிங் ஆனிவர்சரி வாங்கி கொடுத்தா.
இது வந்து கோவிலுக்கு போயில் எடுத்தது.
எந்த கோயில் போகும்போது எடுத்தது?
இதுவும் இது வந்து குன்றக்குடி, ஆ பிள்ளையார்பட்டி.
பிள்ளையார்பட்டி.
இது வந்து பிள்ளையார்பட்டியில் எடுத்தது.
ஆ பிள்ளையார்பட்டி போகும்போது எடுத்தது.
இது வந்து இன்னொரு கோவிலுக்கு போனது.
அது கோயிலுக்கு எங்கேயோ போகும்போது எடுத்தது.
இது இன்னொரு கோவில் கோவில் எடுத்தது. நல்லா இருக்கும் இந்த ஃபோட்டோலாம், நல்லா இருக்கும் இது.
இது உடஞ்சனால, இந்த கப்பு உடஞ்சனால அதை வாங்கி கொடுத்தது.
சரி, அது ஓ அது வந்து உடஞ்சிருச்சு. சரி, நம்ம வந்து அதில் குடிச்சேன், காஃபி குடிப்பேன் அதில். சரி, அதான் உடஞ்சிருச்சு, யூஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி இந்த கப்பை வந்து வாங்கி வச்சுட்டேன். சரி, விக்கி வந்தோன்னே சர்ப்ரைஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி.
ஆமாம், அது இல்லாமல் இது ஃபஸ்ட் ஆனிவர்சரிக்கு இது வாங்கி கொடுத்தான்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு நான் கொடுத்தது.
பை கொடுத்தது இது. ஃபோட்டோ போட்டு அதில் என்ன டேட்டு அதெல்லாம் வந்துட்டு அழகாக இருக்கும்.
இது வந்து
அது ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி வாங்கி கொடுத்தது.
ஆ
இந்த கிஃப்ட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நல்லா இருக்கும். இது
இந்த மேரேஜ் ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. மேரேஜ் ஃபோட்டோ ரொம்ப எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, அது வந்திருக்கும்.
வீடியோலலாம் வந்திருக்கும். இது வந்து இந்த ஃபோட்டோ வந்து மேரேஜ் அப்போ எடுத்தது. இது வந்து மேரேஜ் அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. இது வந்து இடையில ஒரு நாள் கோவில் போகையில் எடுத்தது.
கோயிலுக்கு இது எல்லாமே கோயில் போகும்போது, இது வந்து எங்கள் ஊருக்கு போகும்போது எடுத்தது.
இது ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக கோவிலுக்கு போன அன்னைக்கு எடுத்தது இது. இங்கே வந்து happy first wedding anniversary my லவ்னு இருக்கும். இதில் வந்து Vicky love Pavi twelve May two thousand twenty two.
date இது.
So எங்களை மாதிரி
நான் நான் ஆனிவர்சரி வாங்கி கொடுத்தது வந்து வேறு கிஃப்ட், அது பெரிய கிஃப்ட்டு. அது அப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
என்ன வாங்கி கொடுத்த விக்கி?
<laughs>
கிஃப்ட் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நான் வாங்கி கொடுத்தேன் ஸ்பெஷலாக. இதுவும் இன்னொரு கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம், நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட் வந்து என்னென்னா அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. முடிஞ்சால் நீ கண்டுபிடிச்சிக்கங்க. பவியோட பெரிய கிஃப்ட் அது.
வீடியோல தான் இருக்கு, இந்த ஸ்க்ரீன்ல தான் இருக்கு.
ஆமாம், பவி நாங்கள் என்னென்னா போட்டி போட்டு வாங்குவோம்.
என்ன கிஃப்டா இருக்கும்னு
இப்போ கிஃப்ட் வாங்கணும்னா போட்டி போட்டு நீ பெரிய வாங்குறேன், நான் பெருசாக வாங்குறேன், நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு போட்டி போட்டு வாங்குவோம்.
நீ நல்லா வாங்கி கொடுக்குறியா, நான் உன்னை வந்து சர்ப்ரைஸ் பண்றேனா, நீ எனக்கு பண்றியான்னு தான் எப்பயுமே.
இந்த வீடியோக்குள்ளேயே அந்த கிஃப்ட் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணு, கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆஹ் நாங்க வந்து எப்பயுமே அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்போம். அதாவது நீ நல்லா வாங்கி கொடுக்குறியா, நான் உன்னை விட நான் அதிகமா கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன், நான் வந்து அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம் எங்களோட லவ்வை.
போட்டி போட்டு தான் வாங்கி கொடுப்போம். ஆனால் நான் தான் அதிகமாக வாங்கி கொடுப்பேன் போட்டி போட்டு.
அந்த மாதிரி பண்றதுல விக்கி வந்து நான் இந்த மாதிரி வாங்கிட்டு இன்னொரு கிஃப்ட் ஒன்று. நான் எப்பயுமே ஒரு கிஃப்ட் வாங்க மாட்டோம். ஆனா நாங்க எப்பயுமே ஒரு இது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா ஒண்ணு மட்டும் வாங்க மாட்டோம்.
ஆமாம், எப்பவும் வாங்க மாட்டோம். மூணு நாலு அது மாதிரி வாங்குவோம்.
அடிஷ்னலா ஒண்ணு ஒண்ணு இன்னொன்னு, அதாவது ஒண்ணு ஒண்ணா சர்ப்ரைஸ் பண்ணுவோம். இது முடிச்சு இது காலையிலயா அந்த கேக் கட் பண்ணில ஒண்ணு, இன்னொன்னு அது ஒரு பத்து நிமிஷத்துல ஒண்ணு, அப்புறம் ஒரு கால் மணி நேரம் சென்று ஒண்ணு, அந்த மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுப்போம்.
திரும்பி சா மதியம் ஒன்று, நைட்லாம் ஓப்பன் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
அதனால எங்களுக்கு வந்து அந்த டே ஃபுல்லாவுமே ரொம்ப ஜாலியா இருக்கும். அதாவது எந்த ஃபங்க்ஷன் பர்த்டேவா இருக்கட்டும், நியூ இயரா இருக்கட்டும், நியூ இயர் வந்து எங்களோட wedding first wedding love wedding anniversary.
ஹாப்பியாக இருக்கும்.
அதனால நியூ இயரா இருக்கட்டும், வேலண்டைன்ஸ் டே, எப்பவுமே எங்களுடைய சின்ன சின்ன அந்த ஃபங்க்ஷன் அந்த அந்த மாதிரி இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப பெஸ்டா பண்ணணும். நம்மளோட அந்த டைமை வந்து நம்ம வந்து நல்லா ஹாப்பியா பண்ணணும் அந்த மாதிரி நினைப்போம்.
நல்லா ஹாப்பியாக இருக்கணும். பவி ஹாப்பியாக இருக்கணும், அவள் நான் நல்லா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணுவான்.
அதனால சின்னதா இருக்கும். அதாவது இது இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், இது எதுக்கு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறவங்களுக்கு தோணினாலும் அது வந்து நாங்க வந்து எங்களோட ஃபங்க்ஷன் இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாம வந்து நல்லா பண்ணணும், சூப்பரா பண்ணணும் அந்த மாதிரி நினைச்சு முன்னாடி, அதை நாங்க சொல்ற மாதிரி முன்னாடியே வந்து ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி அப்படிலாம் இல்லாம ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருவோம்.
ஆமாம், எனக்கு பிடிச்சிருக்கும், அவளுக்கு பிடிச்சிருக்கும். மூணு மாதம் முன்னாடி அப்போல்லாம் சேர்த்து வச்சோம். ஆமாம், என் பர்த்டேக்கு அடுத்த வருஷம் பர்த்டேக்கு இந்த வருஷமே சேர்த்து வச்சிருப்பா. அப்படியே சேர்த்து வைப்பான்.
ஆஹ் அப்பயே சேர்த்து வச்சுருக்கேன். உண்டியல் சேர்ப்பேன், வந்து அதிகமாக உண்டியல் சேர்ப்பேன். அதனால அதுல வந்து முன்னாடியே சும்மா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அப்படிலாம் பண்ணுவேன். ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கிற காசு ஃபுல்லா எடுத்து எடுத்து அதில் போட்டு அதை வந்து உடைக்கிற அன்னைக்கு, அதாவது என்ன என்னைக்கு வாங்க போறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உடைச்சு போய் வாங்கிட்டு வந்துருவோம். அந்த மாதிரியே இருக்கும் எங்களுக்கு வந்து. அந்த மாதிரி நிறைய வாங்கி கொடுக்கணும், நல்லா பண்ணணும், அந்த மாதிரி ஹேபிட் வந்து அதிகமா இருக்கும் ரெண்டு பேத்துக்குமே. நான் நல்லா வாங்கி கொடுப்பேன், விக்கி வாங்கி கொடுக்க மாட்டேன். இல்லை விக்கி நல்லா வாங்கி கொடுப்பேன், நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், அப்படிலாம் இருக்கவே இருக்காது.
அப்போல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே வாங்கி கொடுப்போம் நல்லா.
ரெண்டு பேரும் ஈக்குவலா வாங்குவோம். யார் நல்லா வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
போட்டி போட்டு வாங்கி கொடுப்போம். அவளும் பயங்கரமாக எனக்கு பிடிச்சது எல்லாமே, எனக்கு பிடிக்க பிடிச்சது எல்லாமே வாங்கி கொடுப்பா. ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே, ஷூ செருப்பு எல்லாமே. கோல்டுலாம் அவள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தா. நான் கோல்டுலாம் இன்னும் வாங்கி கொடுக்கல, இனிமேல் தான் வாங்கி கொடுக்கணும் கோல்டுலாம்.
நல்லா இருக்கும்.
ஆனால் ஃபஸ்ட்டே வாங்கி கொடுத்தா கோல்டுலாம் எனக்கு.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து விக்கி வந்து நிறையவே வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரிங் வாங்கி கொடுத்தாப்புல, நான் வந்து பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி நிறையவே வாங்கி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்து கோல்டுக்கு போலான்னு சொல்லி இது எப்போ வாங்கி கொடுத்த மாதிரி, இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு வாங்கி கொடுத்தேன். விக்கி பொக்கே வாங்கி கொடுத்தேன்,
ஆமாம், இது நான் வாங்கி கொடுத்தேன், இது பவி வாங்கி கொடுத்தா எனக்கு.
சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். இது வந்து இது பொக்கே, இது சூப்பரா இருக்கும்.
ஆமாம், உள்ளே நிறையா இருக்குது சாக்லேட்டு. மூணு சாக்லேட் வாங்கி கொடுத்தான். இது பொக்கே, இது ஃபுல்லாக ரோஸாக இருக்கும்.
ஃபுல்லா ரோஸா இருக்கும். எல்லா ரோஸுமே எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு.
நான் வாங்கி கொடுத்தது இது. ஆனால் எல்லாத்தையும் காணும், ரோஸாக காணும் எல்லாத்தையும்.
அவங்க கொஞ்சம் வீடு அங்கேயும் சுத்தம் பண்ணல, இந்த ரோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சின்ன பிள்ளைங்க விளையாடுறது அந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு.
இந்த டைம் பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த ஹார்ட் டைம் இருக்கு.
இருந்தாலும் என்னோட பொருள் இந்த மாதிரி விக்கி வாங்கி கொடுத்த எதையுமே நான் வந்து கேர்லெஸ்ஸாக போட மாட்டேன். எல்லாமே எடுத்து சேஃப்டியா வச்சிருவேன்.
ஆமாம், பூலாம் வச்சிருக்கா பத்திரமா. மல்லிகைப்பூ ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கிட்டு மல்லிகைப்பூ வாங்கி
ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதாவது நாங்கள் லவ் வந்து அக்செப்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைமா வெளியில போகல மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது வந்து இன்னும் நான் வந்து இந்த நோட்ல போட்டு வச்சு வந்து அதை வந்து ஏதாவது வீடியோ போடல அதில் ஆட் பண்றேன்.
நான் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தேன். அது வச்சிருக்கா, அது வீட்டில் இருக்க வச்சிருக்கா, இன்னும் எடுத்துட்டு வரல இங்கே.
ரொம்ப பிடிக்கும் அந்த பூ, அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன்.
ஆமாம், காஞ்சி போய் அப்படியே சப்பட்டையாக இருக்கும்.
ரோஸும் மல்லிகைப்பூவும் அப்படியே அந்த பூலாம் பூசணம் பூத்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தால் அப்படியே நான் வச்சிருக்கேன். அது வந்து இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு வாங்கி கொடுத்ததுனால இந்த பொக்கே ஃபுல்லாக சாக்லேட்டாக இருந்துச்சு.
நல்லா இருக்கும், இது வாங்கி கொடுக்கும் சூப்பராக இருக்கும். இது மேலே ஃபுல்லாக ரோஸு.
அதெல்லாம் நான் சாப்பிட்டேன். ஸ்டேட்டஸ்லாம் அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, இவ்வளோ சாக்லேட் நீ ஒரு ஆளாக சாப்பிட்டியாடின்னு. எல்லாமே நிறைய சாக்லேட் வாங்கி கொடுப்பேன். அந்த கிஃப்ட்லேயும் சாக்லேட்டாக சுற்றி இருந்துச்சு, இதுலேயும் சுற்றி சாக்லேட்டாக இருந்துச்சு.
ஆமாம், எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கி சாக்லேட், பவி வாங்கி சாக்லேட் இந்த சாக்லேட் தான்.
இது வந்து டைரி மில்க் வாங்கி கொடுத்தோம் ஃபர்ஸ்ட் டைம்னால. நெக்ஸ்ட் வந்து இது வந்து விக்கி வாங்கி கொடுத்தேன்.
நைட்டில் இது வந்து எது அந்த பர்த்டே அதெல்லாம் இல்லை, சும்மா யதார்த்தமாக வாங்கி கொடுத்தது.
இது வந்து நைட் லேம்ப்பு.
வீடியோ பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு நைட்டு. இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் எதுவுமே இல்லை, பர்த்டேவா ஏன் பர்த்டே அதெல்லாம் இல்லை, இது யதார்த்தமாக வாங்கி கொடுத்தது.
இது வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனும் எதுவுமே இல்லாமல் எது சடன் சர்ப்ரைஸ். இது வந்து வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தது.
ஆமாம், இதுவும் நைட்டு தான் வாங்கி கொடுத்தேன். நைட்டில் தான் ஓப்பன் பண்ண சொன்னேன். இதுவும்
அந்த நைட் டைமிங்ல தான் வாங்கி கொடுப்பாப்ல. ஏன்னா அப்போ வந்து அந்த இந்த மாதிரி லைட்லாம் வந்து நல்லா இருக்கும்.
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து என் ஃப்ரெண்டை சொல்லி அவள் வீட்டுக்கு முன்னாடி வைக்க சொல்லிடுவேன். வச்சுட்டு அவள் ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லுவேன். அப்படிலாம் பண்ணுவேன். அப்படி தான் நிறையா பண்ணுவேன் பர்த்டேக்கெலாம். அது மாதிரி வாங்கி கொடுத்தது இது யதார்த்தமாக அழகாக இருக்கும் இது.
நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். இது வந்து இப்போ நம்ம வந்து டச் பண்ணோம்னா ஒவ்வொரு கலர் எரியும், சூப்பரா இருக்கும். இது நைட் டைம்ல எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிட்டு
அது உங்களுக்கு பதினாலு தெரியல, நைட் டயத்துலாம் அழகாக இருக்கும். இப்படி வச்சோம்னா அது கலர்லாம் மாறிக்கிட்டே எரியும், அப்படியே அழகாக இருக்கும்.
நம்ம ஸ்பீடும் பண்ணிக்கலாம், ஸ்லோவாகவும் வர மாதிரி இருக்கு.
ஸ்லோவாக வச்சுக்கலாம்.
இந்த இப்படி பண்ணோம்னா ஸ்பீட் ஆயிரும்.
நைட் நேரத்தில் அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்கிறனால கம்மியாக தெரியுது.
இது வந்து ஸ்லோவாக ஒவ்வொரு ஒவ்வொரு லைட்டும் ஸ்லோவாக எரியும். அப்படியே ஸ்டாப் பண்ணால் இன்னொரு கலரில் எரியும்.
கலர் மாதிரி மாதிரி. ஆமாம்,
ஒரே கலரே ஃபுல் டைமும் இருக்கும். இல்லை நம்ம கலர் சேஞ்ச் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம், அதை ஸ்பீடாகவும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
நைட் நேரத்தில் அழகாக இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்க அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல.
நாங்கள் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட்டை மட்டும் தரையில் வச்சோம்னா நம்மளோட ஒயிட் கலர், அதாவது நார்மல் எந்த எந்த டிசைனுமே இல்லாமல் இருக்க டைல்ஸில் வச்சோம்னா ஒயிட் டைல்ஸில் அதை சுற்றியும் அவ்வளோ சர்க்கிள் வரும்.
வீடியோவில் ஸ்டார் மாதிரி இருக்கும், அப்படியே அழகா ஸ்டார் மாதிரி
அந்த சர்க்கிளை சுற்றியும் ஹார்ட் இருக்கும், அழகா இருக்கும். இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மட்டுமே நம்ம வச்சா போதும். ஒரு பவர் இல்லை அப்படின்னா இது மட்டும் வச்சாவே போதும், சூப்பராக இருக்கும்,
நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப பிடிச்சி தான் வாங்கி கொடுத்தேன். இது
நல்லா இருந்துச்சு. இது வந்து சரியான சர்ப்ரைஸ், செம்மையா இருக்கும் விக்கி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, அழகா இருக்கும். இதை வச்சு நான் நிறைய ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன்.
ஆமாம், இதை வச்சு போட்டுருவோம்.
இதெல்லாம் முன்னாடி போட்டது, அதனால உங்களுக்கு வந்து சரியா பார்த்துருக்க மாட்டீங்க. நான் ரீசெண்டாக கூட போடுறேன். இதெல்லாம் அழகா இருக்கும். இந்த லைட்டு லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆஃப் ஆயிரும்.
நான் சொல்லியிருந்தோம்னா நைட் நேரத்தில் லைட்டு அழகாக இருக்கும்னு. இந்த மாதிரி அழகாக ஒவ்வொரு கலராக மாறும். எப்படி நல்லா இருக்குல்ல பார்க்கணுன்னு, செம்மையாக இருக்குல்ல. இப்படி மாறும், அப்புறம் ஸ்லோவாக ஒவ்வொன்றா மாறும், அழகாக இருக்கும். இப்போ ஸ்டார் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, பார்த்தோன்னே இப்படி பயங்கரமாக மாறுது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டார் அப்படி ஸ்டார் ஒவ்வொரு கலர் மாறும்போது அந்த ஸ்டார் தெரியும் உங்களுக்கு, பார்த்தோன்னே தெரியும். தெரியுதா பார்த்தோன்னே? ரெட்லாம் எப்படி அழகா எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா ஸ்டார். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போகும்.
இந்த இந்த லைட்டை வந்து நாங்கள் எப்பவுமே எங்களோட பெட்ரூம்ல வச்சிருப்போம். பெட்டு பக்கத்துலேயே வச்சிருப்போம் இந்த லைட்லாம். நாங்கள் டக்குன்னு எதனா அப்படி டச் பண்ணா, திடீர்னு ஏதாவது சுவிட்ச் போடணும்னா இதை டச் பண்ணா போதும், அழகா இருக்கும்.
டக்கு டச் பண்ணால் போதும், அழிஞ்சிரும்.
இது வந்து எங்களுக்கு எப்பவுமே யூ ரொம்ப யூஸ் பண்றதுன்னா இதே. நாங்கள் வாங்கின கிஃப்ட்ல அதிகமாக யூஸ் பண்றதுன்னா இதுதான்.
இந்த ஒரு கிஃப்ட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன் அதிகமாக.
மித்ததெல்லாம் கூட வச்சிருப்போம், பெருசா பார்ப்போம், அவ்வளவுதான். இது வந்து அடிக்கடி யூஸ் பண்றது இதுதான்.
இதை மட்டும் தான் பக்கத்துலேயே வச்சுக்கிறது, இந்த கிஃப்ட்டை மட்டும் தான்.
எங்க ரூம்லயே இருக்கிறதுனால சடனா எடுத்து யூஸ் பண்ணுவோம். இதுதான் அழகா வந்து ஒரே கிஃப்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இது என்னன்னா கிரீட்டிங் கார்டு. அப்போ வாங்கி கொடுத்தது, அதாவது லவ் பண்ண புதுசுல வாங்கி கொடுத்தது கிரீட்டிங் கார்டு.
சின்ன பிள்ளையில வாங்கி கொடுத்தது, சின்ன ஆமாம் சின்ன பிள்ளைல வாங்கி கொடுத்தது. உள்ள இது சாக்லேட் வச்சு சாக்லேட் வச்சு வச்சு வாங்கி கொடுத்தேன்.
வேலண்டைன்ஸ் டே வாங்கி கொடுத்தது. இது ஒரு சாக்லேட் டைரி மில்க் வச்சு லைட்டா சவுண்ட் கேட்கும். அதுவும் ரொம்ப வருஷம் ஆனதுனால பேட்டரி போயிடுச்சு, லைட்டா கேட்கும் சவுண்டு.
அது கேட்குதான்னு தெரியல, கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கூட.
முன்னாடி கொஞ்சம் பவரா கேட்டுச்சு, இப்போ பேட்டரி போச்சு ரொம்ப. அடுத்து வந்து எனக்கு வந்து மேரேஜ் எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆனதுக்கு அப்புறம் first birthday வாங்கி கொடுத்தது, இங்கே வாங்கி கொடுத்தது
First birthday Pavi birthday first பர்த்டேக்கு இந்த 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 கிஃப்ட்டு என்ன இருக்குது கிஃப்ட்டு சேலை வாங்கி கொடுத்தேன். அதெல்லாம் அங்கே இருக்குது சேலை இன்னொன்று வாங்கி கொடுத்தேன்.
சாரியில பீரோல இருக்கு.
இது இருக்குது இல்லை பெட்ரி இல்லை, லைட் எரிய மாட்டேது, அது அழகாக இருக்கும்.
இந்த கிஃப்ட் ஐட்டம் மட்டும் காமிச்சுக்கலாம்.
அது லவ்வின்னு போட்டிருக்கும். இது ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தது இது ஒன்று. அப்புறம் சேலை வாங்கி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு எல்லாம் நாங்கள் எல்லாம் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். நான் பவி எல்லாம் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம்.
ஆடி போயிருந்தோம்.
ஆடி தள்ளுபடி. ஆமாம், ஆடி ஆடி தள்ளுபடி போயிருந்தோம். அப்போ எல்லாம் வந்து ஒரு சேலை பார்த்தா அது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. சரி இப்போதைக்கு எடுக்க முடியாது, காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் சரி எடுத்துக்கன்னு சொன்னேன்.
நான் வந்து இந்த சாரீ பார்த்தே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி நான் எடுத்துக்கன்னு சொன்னேன்னா அவள் வேணாம் அப்படின்னா,
சரியா அந்த சாரீ ரொம்ப காஸ்ட்லியா இருந்துச்சு, ஒரு ஐயாயிரம் ரூபாய் அந்த ரேட்ல இருந்துச்சு. ஆஹ் இந்த ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கினோம்னா நம்ம வாங்குற எல்லாருக்கும் வாங்க வேண்டியது ட்ரெஸ்ஸே போயிரும்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு
எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் எடுத்துக்க போய் பரவாயில்ல எடுத்துக்க போய் அப்படின்னு சொன்னேன். இல்லை வேணாம் விக்கி அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டான். நானும் ரொம்ப இது பண்ணி வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டான். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவள் பர்த்டே வந்து வர வரப்போகுது. அப்புறம் என்ன செஞ்சேன், ரெண்டு நாள் கழிச்சு இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டு அதே அந்த கடைக்கு போயிட்டு பார்த்தேன். அந்த சேலை வேறு, அந்த சேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. திரும்பி தேடி அதை ஃபுல்லாக எல்லாம் அலைஞ்சு கேட்டு இந்த அந்த சேலை அன்றைக்கி வந்து பார்த்தோம்ல அந்த சேலை வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி அப்புறம் போய் கிடச்சிருச்சு. அப்புறம் கிடச்சி அதை வாங்கிட்டு வந்து பர்த்டே கொடுத்தேன். ரொம்ப அப்படியே மாறி அதை சர்ப்ரைஸ் ஆகி அழுதுட்டா, ரொம்ப ஃபீல் பண்ணா.
சரியான கிஃப்ட் அது வந்து. நம்ம சும்மா போகையிலே சொல்லியிருப்போம் அந்த சாரீ நல்லா இருக்கு அப்படின்னு. சரி ரேட் ஓகே இல்லைன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம். அந்த சாரியை போய் கடையில போய் வாங்கி நமக்கு தெரியாம மதுரையில
நான் மெனக்கெட்டு மதுரைக்கு போயிட்டு கேட்டு, அவளுக்கு தெரியாது, அதுவும் கேட்டு ஃபோன் அடிக்க எங்கே இருக்குது அப்படின்லாம் கேட்கும்போது நான் அதை போயிருக்கேன் போய் அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போயிட்டு
மதுரையில அது லோக்கல்னா பரவாயில்ல, மதுரையில பார்த்தது நம்ம ஒரு நாள் பார்த்துட்டு இருந்தது எப்படி அந்த சாரீ அதே நாள் இருக்கும்.
அது மூ மூணு நாள் கழிச்சு, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு போய் வாங்கிட்டு வந்தேன் அந்த இதை.
ஆஹ் போய் அது நல்ல நார்மல் கடைனா பரவாயில்ல, நல்லா அது வந்து இதுவான கடை. அப்படி இருக்கல அங்க போய் நம்ம போய் வாங்கினதை போய் இருந்தா அதுக்குள்ளேயே சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. எனக்கிட்ட அந்த சாரியை வாங்கிட்டு வந்து பர்த்டே கொடுக்கல சர்ப்ரைஸ், சரியான சர்ப்ரைஸ் அது.
அழுதுட்டா பவி, அப்படியே அழுதுட்டான்.
ரொம்ப சரியா ரொம்ப எமோஷனல் ஆயாச்சு அந்த சாரியை பார்த்தோன்னே. என்னடா நம்ம ஒரு பேச்சுக்கு சொன்ன சாரி
நான் பவிக்கு வாங்கி கொடுத்தது அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிட்டு, அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வாங்கி கொடுத்தது.
சரியான சர்ப்ரைஸ். அதாங்க நான் இந்த கிஃப்ட் பார்க்கல இது சரியான சர்ப்ரைஸ், அந்த கிஃப்ட் பார்க்கல அது சரியான சர்ப்ரைஸ் அப்படி இருக்கு. ஆனா எல்லா கிஃப்ட்டுமே சரியான சர்ப்ரைஸ் தான். நான் எதுவுமே சும்மா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்காது, ஒரு எமோஷனல் எல்லாத்துலயுமே கலந்துருக்கும்.
ஆமாம், எல்லாமே அப்படியே லேட் பண்ணி அப்படியே தான் இருக்கும்.
சாரி கிஃப்ட் சரியான எமோஷனல். இங்க இருந்ததை விட்டுட்டு இவ்வளோ லாங்ல மதுரையில போய் நீ வாங்கிட்டு வந்திருக்க.
அதனால் அப்போ நான் இங்கே தான் இருந்தேன், ஃபஸ்ட்டு பர்த்டே இங்கே தான் இருந்தேன். அதனால் போய் வாங்கி வாங்கிட்டு வந்தேன் போயிட்டு.
ஆஹ் பயங்கரமா இருந்துச்சு அது. நம்ம ஒரு பேச்சுக்கு சொல்லியிருப்போம் நல்லா இருக்குன்னு, அதுக்காண்டி இப்படியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரியான சாரி, சாரி நிறைய தடவை வியர் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் என்ன கிஃப்ட்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வந்து அந்த கிஃப்ட் எடு. இந்த கிஃப்ட் வந்து விக்கி தான் சர்ப்ரைஸ் பண்ணா.
இந்தா இருக்குது. ஆமாம், நான் தான் வாங்கி கொடுத்தேன். இது
இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு, அதாவது ஒவ்வொரு ஒரு வேலண்டைன்ஸ் டே அப்படிலாம் இல்லாம வருஷம் வருஷம் வர்ற வேலண்டைன்ஸ் ஃபுல்லா பண்ணுவோம்.
இது அழகாக இருக்கும். இதில் இதில் ஃபோட்டோ இருக்கும், இதில் ஃபோட்டோ போட்டிருக்கோம்.
அழகா இருக்கும். இது வந்து
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதுவும் வாங்கி கொடுத்தது, இதுவும் வாங்கி கொடுத்தது, நைட் நேரத்தில் வாங்கி கொடுத்தது.
விக்கி தான் வாங்கி கொடுத்தா. இதுவும் நைட் அந்த இந்த லைட் டைம் ஃபுல்லா நைட்ல தான் வாங்கி கொடுக்குறது. அப்பதான் அதோட ஒர்த்து நமக்கு தெரியுங்கிறதுனால நைட்ல அந்த பன்னெண்டு மணி சும்மா டைம்லாம் கிடையாது, கரெக்டா அந்த பன்னெண்டு மணிக்கு
நம்ம கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்து என் ஃப்ரெண்டு சொல்லி வைக்க சொல்லிடுவேன், வீட்டு வெளியே வைக்க சொல்லிடுவேன். அது வந்து ஃபோன் அடிச்சு நான் சொல்லுவேன், போய் வெளியே வந்து பாரு போய் உனக்கு கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன்.
பயங்கர சர்ப்ரைஸா இருக்கும். வெளியே வந்தா சர்ப்ரைஸ் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
அது அழகாக இருக்கும் அது.
ஆனா ஒவ்வொரு டைமும் வர்றப்ப ஃபுல்லா, அதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, வேலண்டைன்ஸ் டே வருது, பர்த்டே வருதுன்னா நான் எதுவுமே வாங்கல பவி, என்கிட்ட காசே இல்லை பவி அந்த மாதிரிதான் சொல்றது ரெண்டு பேருமே.
ஆமாம், நானும் அப்படின்னு சொல்லுவேன், அவளும் சொல்லுவான் எதுவுமே வாங்கலை போய், என்கிட்ட காசு சுத்தமாக இல்லை போய் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் எல்லாம் கண்டிப்பாக ரெண்டு பேருமே வாங்கி.
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுல வந்து போட்டோ இருக்கும், எங்களோட போட்டோ.
நான் அந்த தெரியுது அவங்க ஃபோட்டோ.
இதுவும் கலர் கலரா இருக்கும். இதுல வந்து ஹே ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே செல்லக்குட்டின்னு இருக்கும். உங்களுக்கு ஆப்போசிட்ல தெரியும். அழகா இருக்கும் இந்த கிஃப்ட்டு.
இதுக்கு ரிமோட் இருக்குது, ரிமோட் வச்சு மாற்றிக்கலாம், நம்ம அங்கேயே வச்சுட்டு மாற்றிக்கலாம்.
ரிமோட்டும் இருக்கு, சார்ஜரும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அழகா இருக்கும் இந்த கிஃப்ட்டு. இது நம்ம வந்து ஒரு செல்ஃபில் இந்த மாதிரி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்கையிலே. ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுவேன் விக்கி வந்து. என்ன சொல்ல போனா நான் நான் பண்ணுவேன்னா அவன் பண்ணுவான்னு கேட்டால் அவன் வந்து எனக்கு பெஸ்ட்டாக பண்ணுவேன்.
அப்படிலாம் இல்லை, அவளும் பண்ணுவாள், பயங்கரமாக பண்ணுவாள் அவளும்.
ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி யூனிக்காக நல்லா பார்த்து வாங்கியிருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய நிறைய லவ்ல வந்து எல்லாத்தையுமே வாங்கிடுவாப்புல.
நம்ம பவியும் நல்லா வாங்கி கொடுப்பா கிஃப்ட் எல்லாமே.
எப்பயுமே வந்து நாங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஏதாவது வாங்க போறோம்னா, இப்போ அடுத்து விக்கி பர்த்டே வருதுன்னா நான் சொல்ல மாட்டேன் வாங்குறேன்லாம்.
என்கிட்ட காசு இல்லை போய் அப்படின்னு சொல்லுவேன் நான். என்கிட்ட காசு இல்லை, எதுவுமே வாங்கல போய் அப்படின்னு சொல்லுவேன்.
இது சுத்தமாக காசு இல்லை விக்கி, வாங்க முடியாது விக்கி அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அவளும் அதே சொல்லுவாள், நானும் காசு இல்லை போய் அப்படின்னு சொல்லுவேன்.
அவனும் அதே மாதிரி வாங்க முடியாது, இந்த தடவை பர்த்டே எல்லாம் பெருசா வராது, இந்த தடவை வேலண்டைன்ஸ் எல்லாம் பெருசா வராது, இந்த தடவை வெட்டிங்லாம் பெருசா வராது அப் அப்படிதான் சொல்லுவோமே தவிர, ஆனா அன்னைக்கு இங்கே தான் தெரியும் எங்களோட இதெல்லாம்.
ஆனால் வாங்கிடுவோம் கண்டிப்பாக. ஆமாம், அன்னைக்கு வாங்கி கொடுப்போம்.
அதாவது மோஸ்ட்லி எங்களோட எங்களோட சரௌண்ட்ல இருக்கவங்க, அதாவது என்னோட ஃபேமிலி என் ஸ்டேட்டஸ் பாக்குறவங்களாம் என்ன, நாங்கள் எங்களோட ஸ்டேட்டஸ் பாக்குறதுக்குன்னே, அதாவது இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளே, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்னா என்னென்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்க, என்னென்ன நீ வாங்கி கொடுக்க போற அப்படியே ரொம்ப கேட்பாங்க வந்து, என்னென்ன வாங்கி கொடுக்க போற இன்னைக்கு அப்படின்னு.
ஒரு தனியாக ஒரு ஆள் இருக்கா, அதை பார்க்குறதுக்குன்னு ஆள் இருக்கும் கரெக்ட். தனியாக ஒரு ஆள் இருக்குப்பா பார்க்குறதுக்கு.
ஓவர் எங்களோட ஸ்டேட்டஸை பார்க்க அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருப்பாங்க. அவ்வளோ இதுக்கு வந்து எல்லாரும் அவ்வளோ இதுவா எக்ஸைட்டிங்கா கேட்பாங்க
தனியாக ஒரு குரூப்பே இருக்குது எங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்குன்னு தனியாகவே.
கேட்பாங்க வாரண்டியா கேட்பாங்க, என்னடி பண்ற இன்னைக்கு, நீ என்ன என்ன பண்ணி கொடுக்க போற, உங்களுக்கு கல்யாண நாள் வருது. அதாவது நாங்க வந்து இப்ப என்னோட பர்த்டே வருதுன்னா
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கேன், என் ஃப்ரெண்டு இருக்கேன், அவன்கிட்ட நான் சொல்லுவேன். பாட்டில் இருக்கும்போது அவன்கிட்ட சொல்லுவேன் சர்ப்ரைஸ். இவளும் அவன்கிட்ட சொல்லுவா, என் நான் அவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன், அவள் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவா. மாறி மாறி சொல்லுவேன்.
ஆஹ் அதாவது ஹெல்ப்புக்கு வந்து இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பா அப்படின்னு நான் கேட்பேன்.
அவன் ரெண்டு பேருக்கும் மாற்றி முடிப்பேன்.
அதே மாதிரி நீ போய் வாங்கி கொடுத்துட்றா அப்படின்னு அந்த கிஃப்ட். ஆனா ரெண்டு பேருக்குமே அவன் வந்து சரிசமமா சொல்ல மாட்டேன்.
ஆமாம் யா,
அவிக்கும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்கிட்ட சொல்ல மாட்டேன். உனக்கு பர்த்டேக்கு வந்து என் சர்ப்ரைஸ் விக்கி பண்றேன், எனக்கு வந்து நான் வந்து விக்கிக்கு பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டு சைலண்டா ரெண்டு பேத்துக்குமே ஹெல்ப் பண்றா. அந்த கொடுக்குற அன்னைக்குதே ஐயோ உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் வந்து யாருக்கிட்ட எந்த உண்மையை சொல்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் முடிக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
அந்த மாதிரிலாம் நடக்கும். அது போக அது அப்புறம் இல்லாம எங்களுக்கு ஒரு எங்களுடைய பர்த்டேக்கு, அதாவது
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம், நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வச்சிருக்கேன். பை பற்றி நாற்பது நாள் இருக்குது, இன்னும் முப்பது நாள் இருக்குது, லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஹவர் வர லாஸ்ட் வர வச்சுக்கிட்டே இருப்பேன்.
என்ன நாற்பது நாள் இருக்கணும், முப்பது நாள் இருக்கு,
அப்படின்னு நிறையா பேர் கேட்பா, ஏன்னா என்ன என் ஃப்ரெண்ட்லாம் நிறையா கேட்பா, என்ன அதுக்கே ஆரம்பிச்சிட்டாடா அப்படிங்க எல்லாருமே கேட்பா.
ஃபுல் டே, அதாவது டெய்லியும்
இது வரை வச்சுக்கிட்டே இருப்பேன்.
அந்த மாதிரி டெய்லியும் இன்னமும் வைப்பாங்க.
மேரேஜ் ஆகிட்டும் வைப்பேன், அது மாதிரி வைப்பேன்.
அதனால டெய்லி வைக்கல இன்னும் அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இன்னும் நாற்பது நாள் இருக்கு பர்த்டேக்கு, go to forty days fifty days இந்த மாதிரி குறைச்சு குறைச்சு ஒன்னொன்னா எண்ணிட்டே வருவோம்.
ஆ முப்பது நாள் இருக்குது, லாஸ்ட் ஒன் ஹவர் வரை லாஸ்ட் ஒன் ஹவர் வரை வைப்பேன் லாஸ்ட் வரை
இன்னும் பர்த்டேக்கு வந்து இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கு, ஃபார்ட்டி ஃபோர் டேஸ் இருக்கு, ஃபார்ட்டி த்ரீ டேஸ் இருக்குன்னு டெய்லியும் காலையில காலையில இவங்க ஒர்க்குக்கு போறதுக்கு முன்னாடியே ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போயிடுவாங்க.
ஒவ்வொரு நாளும். ஆமாம், சரி வச்சுட்டு காலைல வச்சுட்டு போயிடுவேன்.
டெய்லி நான் வந்து வந்து பார்ப்பேன். அந்த மாதிரி போனதுக்கப்புறம் பார்ப்பேன். அந்த மாதிரி டெய்லியும் அதே இது நானும் உங்க பர்த்டேக்கு வந்து இந்த மாதிரி இன்னும் ஃபிஃப்டி டேஸ் இருக்கு அந்த மாதிரி ஒவ்வொன்றா டெய்லி வைப்போம்.
ஒன் மந்த்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டே வருவா எல்லாமே.
இன்னும் அந்த ஒன் ஹவர் இருக்குங்கிறதுக்கு, அதாவது பதினோரு மணிக்கு கூட இன்னும் ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் டெய்லி பாக்குறவங்க ஐயோ உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு மாதிரி கேட்பாங்க.
ஒன்று ஒன் ஹவர் இருக்குது அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைப்போம்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது வந்து ஒரு ஹேபிட்டா போச்சு. இன்னமும் இதை இன்னமும் தான் வச்சுட்டு இருக்கோம். அதனால அது ஒரு நல்லா ஜாலியா இருக்கணும் அப்படிலாம் போர்லாம் அடிக்கல.
ஆமாம், மேரேஜ் ஆகிட்டும் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது யாருக்காண்டி வைக்கல, எங்களுக்காண்டி தான் வைக்கிறோம். எங்கள் சந்தோஷத்துக்காண்டி அவ சந்தோஷத்துக்காண்டி தான் வைக்கிறது.
அது ஒரு நல்லா இருக்கும். அது பார்க்கையிலே நமக்கு வந்து ஒருத்தவங்க வைக்கிறாங்கல்ல எப்படி இருக்கும் அந்த ஃபீலே சரியா வந்து நாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலலாம், அதாவது ஸ்டேட்டஸா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து நாங்க காமிச்சுக்கிறோம். அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நாங்க வந்து அதாவது லவ் பண்ணது எப்ப எப்படி இருந்தோமோ அதை வந்து நம்ம மேரேஜ் ஆயிட்டும் இருக்கணும், அந்த லவ் குறையவே கூடாது, அந்த மாதிரி மைண்ட் செட்லயே நாங்க இருப்போம்.
அதே மாதிரி தான் நான் இப்போ லாஸ்ட் வரை அதான் சொல்லுவேன், நான் எங்கள் அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு பிடிக்கும்.
அதனால எங்களுக்கு வந்து
இன்னைக்கு கூட ஃப்ரெண்டு கேட்டேன், டேய் கல்யாணம் ஆகிட்டு நீ என்ன சர்ப்ரைஸ் கொடுக்குற, நீ ஒரு ஆள் தான்டா அப்படின்னு சொன்ன கேட்டேன் அன்னைக்கு.
<laughs>
நான் சார் இது ஃபுல்லாக இன்னும் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருப்பேன் நான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி கொடுக்குறது.
நல்லா இருக்கும். சர்ப்ரைஸ் வாங்குறதும் நல்லா இருக்கும், கொடுக்கறதும் நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும் அந்த இது. இது வந்து உங்களுக்கு வந்து சொல்றது ஒரு சில பேருக்கு புரியாம இருக்கும், அது வந்து ஃபீல் பண்ணா ஜாலியா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கிஃப்ட்னு பாத்தீங்கன்னா இது வந்து விக்கிக்கு நான் கொடுத்தது
ஆமாம், இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எங்கேனா நான் ஃபாரின் கடல் தாண்டி இந்த ஃபாரினுக்கு வந்த கிஃப்ட் இது வந்து. இது வந்து எப்படின்னா ஊரில் இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டோட அண்ணன் அங்கே இருந்தாங்க, வந்தாங்க. எனக்கே தெரியாது இது வந்து திடீர்னு வந்து இந்த இது ரொம்ப இந்த வாங்கணும் வாங்கணும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வாங்கணும் நான் வாங்கணும் நான் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன்.
ஸ்மார்ட் வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஃபாரினுக்கே அடிச்சுட்டா. நான் பார்த்தோன்னே அப்படியே ரொம்ப இது போயிட்டேன், என்ன இங்கே ஃபாரின் அளவுக்கு வந்துட்டாலே அப்படின்னு. பின்னாடி வேறு இந்த இதெல்லாம் அன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருந்தா, ஹாப்பி பர்த்டே விக்கின்னு.
இது வந்து நாங்க வந்து போன்லயே பேசிட்டு இருக்கோமா, சரி நம்ம வந்து கடிதத்துல பேசுவோம்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சுட்டு இருந்தது.
ஃபாரினுக்கு வந்தது எனக்கு எழுதி ஃபாரினுக்கு வந்தது
இது என்னன்னா ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி லவ் you விக்கின்னு எழுதி அனுப்புனது. இது வந்து
ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த கிஃப்ட். இந்த வந்து கிஃப்ட் ரொம்ப பிடிக்கும். வாங்கி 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 கொடுத்தது எனக்கு பிடிச்ச கிஃப்ட் தான். என்ன உள்ள வாட்ச்சு
ஸ்மார்ட் வாட்ச். இதுல இருந்து ஒரு பீஸ் மட்டும் யூஸ் பண்றேன், அதனால ஓப்பன் இருக்கு.
எல்லாமே எல்லா கலரும் இருக்கும். ஆமாம்,
இது வந்து நம்ம கலர்ஸ்லாம் இருக்கும், அழகா இருக்கும். இந்த வாட்ச் வந்து கேட்டுட்டே இருக்கேன், ரொம்ப நாளா கேட்டேன் விக்கி.
ரொம்ப நாளாக கேட்டேன், ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
இது வந்து இது இது வந்த புதுசுக்கு முன்னாடி கேட்டேன், ஒரு சில பேர் மட்டுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, அப்பயே இது வந்து கேட்டேன், இந்த வாட்ச் ஒன்று வந்திருக்கு பவி, சூப்பரா இருக்கு அப்படின்னு. சரி அப்படியா என்னன்னு சொல்லிட்டு நான் பெருசா எப்பவுமே இந்த மாதிரி கேட்கல கண்டுக்க மாட்டேன் பெருசா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறேன்.
ஆமாம்,
அப்புறம் என்ன ஆச்சு என்னன்னு பார்த்து மெனக்கெட்டு வாங்கியாச்சு. வாங்கினா இப்போ வந்து ஃபாரின்ல இருந்தாங்கல்ல, இப்போ நான் அங்கே கொடுக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டோட அண்ணா இருக்காங்க தெரிஞ்சவங்க, சரி அவங்க கிட்ட கொடுத்து விடுவோன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி அது கொஞ்சம் இது பண்ணி அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாச்சு.
அவ வந்தா அங்கே வந்து சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டா. அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க.
இது
இது பர்த்டே அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ண சொல்லிட்டு அவர் வீடு பார்த்து என் கையில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிடச்சிருச்சு.
பர்த்டேக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. நான் வந்து கைக்கு வந்துருச்சு. ரொம்ப ரிஸ்க் தான், ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன் நானும்.
ஆமாம், ரிஸ்க் எடுத்தே வந்தது. ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் எனக்கு.
நான் ஃபோனில் காமிச்சிடலாம் அப்படிங்கிற, நீ உனக்கு பிடிச்சதை கேட்டிருந்தேன் அதனால உனக்கு இதுதான் கிஃப்ட் அப்படின்னு ஃபோனில் காமிக்கலாம்னு பார்த்தேன். சரி நீ நேரில் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைஸ் கிடைக்கும், அதை எதுக்கு நம்ம ஃபோனில் கொடுத்துட்டுன்னு சொல்லி உங்ககிட்ட பேசி நேரில் போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி ஃபாரின்கே போச்சு இந்த வாட்ச் வந்து. இந்த பாக்ஸ் வந்து ஃபாரின் போயிட்டு வந்தாப்புல.
ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்துருச்சு.
நான் கூட போகல, வாட்ச் மட்டும் சரி நம்ம தான் போக முடியல வாட்சாவது அனுப்பிச்சுடுவோன்னு சொல்லி வாட்ச் போயிட்டு வந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியானாப்புல, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா இருந்துச்சு.
வரும்போது எடுத்திருந்தேன் பத்திரமா. சந்தோஷமா இருந்தேன், ஹாப்பியாக இருந்துச்சு நல்லா.
இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்துருந்தோம். இது ஃபுல்லாக எங்களுடைய இந்த கிஃப்ட் இப்போ பார்த்த எல்லா கிஃப்ட்டுமே எங்களுடைய லவ் மெமரிஸ். ஒவ்வொரு இப்போ உங்ககிட்ட நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலே எங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குது. இப்படிலாம் நம்ம வாழ்ந்துருக்கோமே, நல்லா இருக்கே இந்த கிஃப்ட்லாம் பார்க்கலே.
ஆனால் நாள்லாம் திரும்பி வராது, அவ்வளோதான். இந்த நாள்லாம் போயிடுச்சு.
ஆஹ் அதெல்லாம் ஒரு சின்ன சின்னதும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு அந்த மூமெண்ட்ஸ்லாம் நினைக்கலே அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த மெமரிஸ்லாம். நெக்ஸ்ட் வந்து இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோல வரும்.
இருக்கு என்ன இருக்கு,
இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நாங்கள் கொடுத்து ஷேர் பண்ணிக்கிட்ட கிஃப்ட்ல உங்களுக்கு எந்த கிஃப்ட் பிடிச்சிருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன கிஃப்ட் பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் என்னென்னலாம் கண்டென்ட்ல வேணும் வேணுங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.